அனைவருக்கும் வணக்கம். TNPSC உண்மையிலே ஒரு தரமான ஒரு செய்கை அப்படிதான் நான் சொல்லுவேன். TNPSC வந்து ரிவைஸ்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு டிராஃப்டட் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு நிறைய பேர் சார் அது ஃபேக் சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ப்பா, அது ஃபேக்குன்னு ஒதுக்க முடியாது, உண்மை அப்படின்னு வந்து 100% அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. பட் ஆனால் கிட்டத்தட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால தான் அந்த வீடியோ போட்டேன். அந்த வீடியோலையும் ஒரு சிலர் வந்து வியூஸ்க்காக இப்படி போடுறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வியூஸுக்காகனா மற்ற நிறைய வீடியோஸ் வந்து நல்ல நல்ல வீடியோஸ் இருக்குப்பா, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி விடுங்க. இப்போ இந்த இதுக்கு வர்றேன். இங்கே பாருங்க, குரூப் 4 ஏற்கனவே நமக்கு வந்துருச்சு. அதில் வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வந்து நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. குரூப் 1க்கானதும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி, அதாவது 23/4 நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1B 1C இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா technical service examination degree level, so இது வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கானது 105 வேக்கன்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய நோட்டிஃபிகேஷனும் 15/5 மே 15ஆம் தேதி வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். நோட்டிஃபிகேஷனே டேட் கொடுத்தது ஒரு சிறப்பான ஒரு செய்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அடுத்தது எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய, அது வந்து இன்னைக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். குரூப் 2 குரூப் 2A split ஆகும். அதே நேரத்தில் காலையில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். So group 2 group 2A split ஆகும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2A வந்து மெயின்ஸ் எக்ஸாம் அப்ஜெக்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் முன்னாடியே நம்ம டெலிகிராமாக இருக்கட்டும், நம்ம வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது ஸ்பிளிட் ஆகி உங்களுக்கு வந்து 2015ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. 2015ல இப்படிதான் குரூப் 2 குரூப் 2A தனித்தனியாக இருந்துச்சு. அப்போ மெயின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ்ல தான் நடக்கும்னு சொல்லும் போது சிலரெல்லாம் சொன்னீங்க மெயின்ஸ் எங்கேயாவது அப்ஜெக்டிவ்ல நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த மாதிரி புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாவடக்கமும் இல்லை, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவலும் தெரியறது இல்லை. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டால், நீ எல்லாம் என்னத்த அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ திருப்பி சொல்கிறேன், IBPS exam எல்லாம் பார்த்ததே கிடையாது போல இருக்கு. சில IBPS and SBI இந்த பேங்க் எக்ஸாம் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மெயின்ஸே உங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவ்ல தான் நடக்கும். அதாவது டிஸ்கிரிப்டிவ்ல நடக்காது, கம்ப்யூட்டர் பேஸ்டில் அப்ஜெக்டிவ்ல தான் நடக்கும் மெயின்ஸ் எக்ஸாமே. அதாவது லெவல் 2வே. நீங்க SSC exam பார்த்தீங்கன்னா கூட அது வந்து மெயின்ஸ் எல்லாம் சில எக்ஸாம்ஸ்க்கு CGL மாதிரி அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் அப்ஜெக்டிவ் தான் வந்து வைக்கிறாங்க. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க, மற்ற தேர்வாணையத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒடிசா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லயும் இதே மாதிரி சில முறைகள் வந்து இருக்கு, ஆந்திராவிலையும் பார்த்தீங்கன்னா இருக்கு. என்ன அந்த ஒடிசாவா இருக்கட்டும் ஆந்திராவா இருக்கட்டும் இங்கெல்லாம் நெகட்டிவ் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இது வரைக்கும் நெகட்டிவ் நம்ம TNPSCல கொண்டு வரல. கொண்டு வர்றதாக செய்தி ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனா கொண்டு வர்ற மாதிரி காணாம். சரி, இப்ப இந்த எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 2030 வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நோட்டிபிகேஷனே வந்து பாத்தீங்கன்னா 28/6 வந்துடும். ஜூன் 28ஆம் தேதி நோட்டிபிகேஷன் வரும். எக்ஸாம் செப்டம்பர் 28ஆம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாள் தான் இது வந்து. குரூப் 2 குரூப் 2A ரெண்டும் சேர்ந்து தான் ப்ரிலிம்ஸ் நடக்குது. நல்லா கவனிங்க, ப்ரிலிம்ஸ் சேர்ந்து நடக்குது எப்பயும் போல. இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பேட்டர்ன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் டீடைல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டர்ட் அண்ட் அப்ஜெக்டிவா, டிஸ்கிரிப்டிவா, ஸ்கோரிங்கா, குவாலிஃபைங்கான்னு கொடுத்துருக்காங்க. குரூப் 1 பத்தி எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் வந்து ஜிஎஸ் இருக்கும், ஆப்டிடியூட் இருக்கும். 25 கொஸ்டின்ஸ் வந்து ஆப்டிடியூட்ல. ஸோ என்னென்ன ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபைங் தான் ரெண்டுமே, அப்ஜெக்டிவ் தான் இருக்க போகுது. குரூப் 1 மெயின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு 4 பேப்பர். இதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய டிஇடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து குவாலிஃபையிங். மற்ற மூணுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோரிங் இருக்கு. இதுல மேக்ஸ் அப்படிங்கிறது இல்லை, எத்திக்ஸ் ஆட் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும் இது. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 அப்படின்னு சொல்லும்போது நல்லா கவனிங்க, ப்ரிலிம்ஸுக்கு கொடுத்துட்டாங்க. இங்கிலீஷ் இருக்கு, தமிழும் இருக்கு, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் குவாலிஃபையிங், ரைட். அப்புறம் ஆப்டிடியூட் அப்படின்னு சொல்லும்போது 25 கேள்வி தான் இருக்கும். SSLC standard objective qualifying and degree லெவல்ல ஜிஎஸ் குவாலிஃபையிங். நல்லா கவனிங்க, இதெல்லாம் குவாலிஃபையிங். ஏன் இது குவாலிஃபைங்னு சொல்றாங்கன்னா இந்த மார்க் எல்லாம் உங்களுடைய மெரிட் லிஸ்ட்ல, அதாவது ஃபைனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகாது. ஓகே, அடுத்தது ஓரல் டெஸ்டோட இருக்கக்கூடிய இந்த குரூப் 2. ஸோ இதுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் குவாலிஃபையிங். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் குரூப் 2ல இருக்கக்கூடிய இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். என்கிட்ட கேட்டால் இதை ரெண்டையும் கூட கம்பைன் பண்ணிக்கலாம், இதை மட்டுமாவது தனித்தனியாக நடத்தலாம் ஜிஎஸ்ஸை. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா டிஸ்கிரிப்டிவ் தான் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2வா இருக்கட்டும் 2Aவா இருக்கட்டும் ரெண்டுமே டிஸ்கிரிப்டிவ்ல தான். அதாவது நம்ம 10th எப்படி எழுதுவோம், 10th 12th எல்லாம் இல்லை காலேஜ் எப்படி எழுதுவோம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது குவாலிஃபையிங் பேப்பர், ரைட், உங்களுக்கு மெரிட்ல சேராது, மார்க்ல சேராது. அடுத்தது ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ்னு சொல்லி முடிச்சிட்டாங்க, ரைட்டா. ஒரே ஒன்று ஜிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்டிவ் முடிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இப்ப 2023ல எழுதிருப்பீங்கல்ல, ஸோ அதே மாதிரி தான் வந்து இது நடக்கும். ஓகே, ஸோ ஒரு நல்ல விஷயம் குரூப் 2க்கு. குரூப் 2A municipal கமிஷனர்ல உட்பட நிறைய பதவிகள் இருக்கு, உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பதவிகளும் இருக்கு. ஸோ அது வந்து குரூப் 2Aல வச்சதே தப்புன்னு தான் சொல்லுவேன். குரூப் 2ல வச்சிருக்கணும், பட் குரூப் 2லயே வச்சிருக்கிறாங்க. இது நமக்கு ஒரு சாதகம். இங்க போன வருஷத்துல இருந்தே ஒரு சாதகம் தான், ரைட்டா. நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் கிளியர் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுல இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ், அதாவது பேப்பர் 2 மாதிரி இங்க கொடுத்துருக்காங்க. Paper 1 Tamil eligibility test, paper 2லயே வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் வருது டிகிரி ஸ்டாண்டர்ட்ல. அப்படியே பழைய குரூப் 1 மாதிரி எனக்கு தோணுது. ஆனா இந்த லாங்குவேஜ் வந்து பழைய குரூப் 1, நான் சொல்றது 2011 அந்த பீரியட்ல.
ஸோ அப்பெல்லாம் வந்து குரூப் 1லேயே வந்து உங்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்பாங்க. குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்பாங்க டிஸ்கிரிப்டிவ்ல. மித்ததெல்லாமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் OMRல எழுதுற மாதிரி இருக்கும், அப்ஜெக்டிவ்ல இருக்கும். ரைட்டா? ஸோ அந்த இதெல்லாம் வந்து அந்த பழைய பேட்டர்ன்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கொஞ்சம் பழைய அந்த TNPSC இதை போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். சரி, இங்கே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்ல அப்ஜெக்டிவ் கொடுத்துருக்குறாங்க. இது ஸ்கோரிங், நல்லா கவனிங்க, ஸ்கோரிங். இங்க வந்து பழைய இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க GS அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கோரிங் கொடுத்துருக்குறாங்க குரூப் 2க்கு. இப்போ குரூப் 2Aக்கு வந்து GS வந்து பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ், ஸ்கோரிங் பேப்பர் அப்ஜெக்டிவ் மார்க்ல சேரும். அடுத்தது SSLC ஸ்டாண்டர்ட்ல தமிழும் இருக்கு இங்கிலீஷும் இருக்கு மெயின்ஸ்லயே. அதே நேரத்துல SSLC standard லெவல்ல ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்டிடியூட் நினைக்கிறேன், குவான்ஸ் தான் இங்க கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கொஸ்டின்னு தெரியல, பட் அதெல்லாம் எனக்கு டீட்டெயிலாக வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ வெயிட் பண்ணுவோம், அதாவது 28/6 வெயிட் பண்ணுவோம். ஸோ அப்போவே தெரிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த reasoning and general intelligence objective paper scoring Tamil and English, sorry மன்னிக்கணும், தமிழ் ஆர் இங்கிலீஷ், ஏன்னா சிலர் தமிழ் எடுத்திருப்பாங்க சிலர் இங்கிலீஷ் எடுத்திருப்பாங்க, அப்ஜெக்டிவ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ தாராளமாக இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இருந்தே இங்கிலீஷ் படிக்க ஆரம்பிங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் இன்னும் சூப்பராக படிங்க. குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நமக்கு ஆல்ரெடி பார்த்துட்டோம், பட் இருந்தாலும் Tamil scoring level, scoring Tamil cum eligibility cum scoring level, SSLC standard எல்லாமே. பட் GS வந்து பொதுவாக என்கிட்ட கேட்டிங்கன்னா SSLCனே சொல்ல மாட்டேன், எல்லாமே வந்து இந்த ஸ்டாண்டர்ட் தான், டிகிரி லெவல் தான் நீங்கள் வந்து படிக்கணும். அப்போ தான் குரூப் 4க்கே வந்து பார்த்தீங்கன்னா போகும். 11th 12th கண்டிப்பாக படிக்கணும்ப்பா. இதுல இருந்து 12th வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் சில புக்கை படிக்கணும் குரூப் 4க்கே. ஏன்னா கொஸ்டின்ஸோடைய லெவல் ஸ்டாண்டர்ட் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்துட்டாங்க. அதே மாதிரி ஆப்டிடியூட் 25 கொஸ்டின் 25க்கு 24 அடிச்சிடணும். தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 92க்கு மேல 95 போனா நல்ல விஷயம். 92க்கு மேல போட்டீங்கனாலே முடிஞ்சு, கன்ஃபார்ம். எல்லாமே அப்ஜெக்டிவ், எல்லாமே ஸ்கோரிங் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த குரூப் 2 வந்து ஒரு அட்டகாசம், ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ இதே மாதிரி தான் வந்து வேற சில எக்ஸாம்ஸுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் எக்ஸாம்ஸுக்கு டவுட் வந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வந்து சொல்றேன். ரைட். ஸோ குரூப் 2 நான் ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ஏற்கனவே 2015ல இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் தான் குரூப் 2 குரூப் 2 தனியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குரூப் 2வையும் குரூப் 2ஏயும் சேர்த்தாங்க. இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் மட்டும் பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு ஒரு உன்னதமான வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ பார்த்த எல்லோருக்கும் நன்றி. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.